நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவலை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னவெல்லாம் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி மே மாத இறுதி வரை இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த ஏழு கட்டங்களாக நடைபெறக்கூடிய தேர்தலிலே கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டோர் வாக்களிப்பதாக அரசாங்கம் சொன்னாலும் கூட நம்முடைய கணக்கின்படி ஒரு பத்து கோடிக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த மக்களிலே கிட்டத்தட்ட ஐந்து சதவீதத்துக்கு மேல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவர்களை பற்றி, அவர்களுடைய நலனுக்காக எந்தெந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, என்னவெல்லாம் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது, முதல் கட்டமாக காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையானது வெளிவந்திருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். அதில் முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கி கூடுதலாக பதினாலு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும்பகுதியான வேலை வாய்ப்புகளை தரக்கூடியது அங்கன்வாடி தான். அப்போ அந்த அடிப்படையில் அங்கன்வாடி பணியாளர்களுடைய பணியாளர்களுடைய எண்ணிக்கை இரட்டிப்பாக்குவது என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஏற்புடையதான். அதே போல் தேசிய சமூக உதவி திட்டத்தின் கீழ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதிலும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் உள்ள மாற்றுத்திறனாளிகளே வெறும் இரண்டு சதவீதம் பேருக்கு மட்டும் முந்நூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கி வருகிறது. இந்த முந்நூறு ரூபாய் உதவித்தொகையை வைத்துக்கொண்டு நம்மளால் வாழவே முடியாது. அதுவும் படுத்த படுக்கையாக எந்த விதமான வேலையும் தன்னால் செய்ய முடியாத மிக கடுமையாக ஊனமுற்றவர்களுக்கு மட்டும்தான் முந்நூறுரூவா வழங்கி வருது. ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த தொகையை நாங்கள் ஆயிரமாக உயர்த்துவோம் என்று விளைவித்திருக்கிறார்கள். அதுவும் அனைவருக்கும் கொடுப்போம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் மத்திய அரசின் பல்வேறு நிலையில் அனுமதிக்கப்பட்ட முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி நிரப்புகிற போது மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு அடிப்படையிலே கண்டிப்பாக அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதையும் நாங்கள் உத்தரவாதப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் பிரெய்லி மற்றும் சைகை மொழியை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக நாங்கள் தேர்வு செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இந்தியாவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது உள்ளிட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகளை அங்கீகரித்திருக்கிறார்கள். ஆனால் பிரெயில் மொழியோ அல்லது சைகை மொழியோ இதுவரை அவர்கள் அங்கீகாரம் செய்யவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையும் மொழிகளாக நாங்கள் அங்கீகாரம் செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளுக்கும் குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கும் தரமான கல்வி வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக சிறப்பு கல்விக்கான தேசிய ஆராய்ச்சி மற்றும் சிறப்பு மையத்தை நிறுவுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சிறப்பு குழந்தைகள்னா ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், இந்த குழந்தைகளுடைய கல்வி தேவைகளை சிறப்பாக நம்ம கவனிக்கணும். சும்மா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. அவங்களுடைய போக்குலேயே போய் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ இவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா வேணும், அதாவது பொருட்கள் நிறையா வேணும். பந்துன்னா பந்து மாதிரியான ஒரு பொருள் வேணும், ஆப்பிள்னா ஆப்பிள் மாதிரி வேணும் ஒரு பொருள் வேணும். அப்போ இவங்களுக்கு வந்து சிறப்பு தேவைகள் நிறையா இருக்கும். அந்த சிறப்பு தேவைகள் அனைத்தையும் உள்ளடக்கிய கல்விக்கூடங்களை அமைத்து அந்த கல்வியை சிறப்பான கல்வியை கொடுப்பதற்கான நம்ம நடவடிக்கை எடுப்போம். இதுக்கான ஒரு ஆராய்ச்சி மையத்தையும் நாங்கள் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மிக முக்கியமான கோரிக்கை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வர்றோம். மாற்றுத்திறனாளிகள் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்க, பைக் வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்கன்னு கேட்குற கேட்குற நிலையிலேருந்து மாற்றி கொடுக்குற நிலைக்கு போகணும். கேட்கிற நிலையை மாற்றி கொடுக்குற நிலைக்கு நாம் நம்முடைய நிலையை உயர்த்த வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? நமக்கு அங்கீகாரம் வேணும். அதிலும் குறிப்பாக அரசியல் அங்கீகாரம் வேணும், அதிகாரம் வேணும். அதிகாரம் இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு முதற்கட்டமாக நம்முடைய உள்ளாட்சி அமைப்புகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கி வந்து உள்ளாட்சிகளில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தேர்தல்கள் நடக்குது, ஊராட்சி மன்ற தேர்தல் நடக்குது. இதில் எல்லாத்திலும் நடக்கிற போது என்ன நடக்குது? மொத்தமாக சீட்டுகள் இருக்குன்னா ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக ஒரு ஐந்து சதவீதம் மாற்றுத்திறனாளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய சங்கம் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பார்வையின்மையோர் சங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வருது. அப்போ அந்த அடிப்படையில் எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் ஒரு வார்டு ரெண்டு வார்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டு அந்த வார்டில் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே தேர்தல் நிற்க வேண்டும். அந்த வார்டுகளில் மாற்றுத்திறனாளி மட்டுமே நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக எல்லா பஞ்சாயத்துகளும் எல்லா ஊர்களிலும் மாற்றுத்திறனாளி பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மாற்றுத்திறனாளி பிரதிநிதிகள் தங்களுடைய சொந்த அனுபவத்திலிருந்து பல்வேறு பிரச்சனைகளை அந்த உள்ளாட்சி மன்றங்களை பேசி எடுத்துரைப்பார்கள். இது முதல் கட்டமாக உள்ளாட்சி அமைப்புகளில் வருவது போல அடுத்த கட்டமாக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் சட்டத்தை இயற்றி பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கடந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றினார்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பதை சட்டமன்றங்களும் பாராளுமன்றங்களும் நிறைவேற்றுகிற போதுதான் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். அந்த அடிப்படையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தல் நிற்பதற்கு வழிவகை செய்திருக்கிறார்கள். அதே போல இந்தியா முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்கிற தேர்தல் அறிவிப்பையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே மிகவும் வரவேற்கக்கூடிய அம்சமாக நாங்கள் கருதுகிறோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறை நாங்கள் முழுமையாக அதை அமல்படுத்துவோம். இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளி சட்டத்தை கொண்டு வந்ததோடு சரி, அதில் இருக்கக்கூடிய ஒரு சரத்தை கூட அவங்க அமல்படுத்தப்படல. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு முப்பது மாதங்களில் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் அனைத்து கட்டடங்களிலும் சாய்வுதள வசதி ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல கட்டடங்கள் சாய்வுதளம் இல்லாமல் தான் இருக்குது. தடையற்ற சூழலை உருவாக்கணும்னு சொன்னாங்க, எதுவுமே நடைமுறைப்படுத்தலை. மாற்றுத்திறனாளிக்கான யூடிஐடி கார்டு அமல்படுத்தணும்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்தலை. இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். சும்மா வெறும் சட்டத்தை மட்டும் நிறைவேற்றி போட்டு அதை அப்படி கிடப்பில் போட்டக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டத்தை முழுமையாக நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாடு முழுவதும் பொது தனியார் கூட்டுறவில் ஊனமுற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்க்கை மற்றும் பராமரிப்பு மையங்களை நிறுவும் திட்டத்தை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயலாமை, குறைபாடு அல்லது பாலியல் சார்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை தவிர்க்க, அதாவது இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, மொழி, இனம், ஜாதி, நிறம் இது போன்ற பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டி இதிலெல்லாம் பாகுபாடு காட்டுவதை ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியர்கள் அனைவருமே ஒன்றுதான், எந்த விதத்திலும் யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, தாழ்ந்தவர்கள் கிடையாது என்று சொல்லுகிறது. இதிலே மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கி இயலாமை உள்ளவர்களையும் குறைபாடு உள்ளவர்களையும் அவர்களையும் அதில் இணைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பதினஞ்சு பதினாறு பிரிவுகளை விரிவுபடுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு வரக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகளையும் பாகுபாடு காட்டக்கூடாது. எப்படி நிறம், மொழி, இனம், ஜாதி, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் வச்சு நீ உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதோ, அதில் மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கி அவர்களுடைய இயலாமை, குறைபாடு போன்றவற்றையும் காண்பித்து அவர்களை அவர்களை வந்து நீங்கள் உயர்வு தாழ்வு பா பார்க்கக்கூடாது என்கிற சட்டத்தையும் அதில் திருத்தம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய அம்சமாக நாம் கருதுகிறோம். அதே போல் பெண்கள் மற்றும் பெண் மாற்றுத்திறனாளிகள் எஸ்டி பின்தங்கிய பிரிவினுடைய, அதாவது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, விளையாட்டுகளை ஊக்குவிக்கிறோம், பெண்களுக்கு வந்து விளையாட்டுகளை ஊக்குவிக்கிறோம், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுடைய விளையாட்டை ஊக்குவிக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் விளையா இன்றைக்கி பல பேர் நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறையா சொல்கிறாங்க, சார் நான் நான் நல்லா விளையாடுவேன், நான் விளையாட்டு போட்டிக்கு நான் கலந்துக்கணும்னு இருக்கேன், நான் என்ன செய்கிறது ஏது செய்கிறது, நான் பாரா ஒலிம்பிக் போட்டிக்கு போகணுன்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நமக்கு எதுவுமே நமக்கு தெரியல. இவ்வளோ விஷயங்கள் மாற்றுத்திறனாளிக்காக நம்ம எடுத்து சொன்னாலும் கூட நமக்கு அதை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லை. நமக்கே வந்து பார்த்திங்கன்னா யாரை கான்டாக்ட் பண்ணுறது, எங்கே கான்டாக்ட் பண்ணுறது, அவங்க எங்கே போய் விளையாடுறது, ஏன்னா அவங்களுக்கான சிறப்பு விளையாட்டு மைதானங்களோ அவங்க விளையாடுறதுக்கான பொருள்களோ அவங்களுக்கான தனியான இடவசதிகளோ எதுவுமே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு இடங்களில் தான் இருக்கே ஒழிய தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. அப்போ இதை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, விளையாட்டு மைதானங்களை உருவாக்குவது என்றால் விளையாட்டை ஊக்குவிப்பதற்கு அனைத்து விதமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தகுதியான நல்ல த தரமாக விளையாடுறாங்க, உண்மையிலேயே நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அந்த விளையாட்டை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை என்பது நாங்கள் கொடுப்போம் அப்படின்னும் மிக முக்கியமான தேர்தல் அறிக்கையாக சொல்லியிருக்காங்க. இது விளையாட்டுக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஏன்னா அவங்க விளையாட்டில் கவனம் செலுத்துகிற போது கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் என்பது, அதுவும் குறிப்பாக மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நாம் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. அதே போல் நூறு நாள் வேலைக்கான ஊதியத்தை வந்து நானூறாக உயர்த்துவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் வகுப்பறைகள் கட்டுறது, நூலகங்கள் கட்டுறது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் போன்ற பொது சொத்துக்களை உருவாக்குவதற்கு நடவடிக்கை. இப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன செய்யணும்னா நூறு நாள் வேலைனாலே இன்னும் குளத்து வேலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இனி அதை மாற்றி கட்டட வேலைக்கும் நாம் அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான திட்டத்தை நாம் ஆராய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இன்றைக்கி இப்போ நம்முடைய சங்கம் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை, நகர்ப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கும் பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருக்குது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி கிராமத்தில் நூறு நாள் வேலை இருக்கிற மாதிரி நகர்ப்புறத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறோமோ அது மாதிரி நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். அதையும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நகர்ப்புற உள்கட்டமைப்பு புனரமைத்தல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றில் நகர்ப்புற ஏழைகளுக்கு வேலை உத்தரவாதம் அளிக்கின்ற வகையில் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை நாங்கள் தொடங்குவோம். எப்படி நூறு நாள் வேலை திட்டம் கிராமங்களில் இருக்குதோ அது மாதிரி நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தையும் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னொரு மிக முக்கியமான வாக்குறுதியை அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நாம் சொல்லியிருக்கோம்ல, மாற்றுத்திறன் அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அவர் எவ்வளவு வசதியானவராக இருந்தாலும் சரி அந்த குடும்பத்தை வறுமை கோட்டு கீழ் உள்ள ஒரு குடும்பமாக கருதி ஏஏவை கார்டு வழங்கணும், அந்தியோதயா அன்ன யோஜனா கார்டு வழங்கணும். அந்தியோதயா அன்ன யோஜனா கார்டு என்பது முப்பத்தஞ்சு கிலோ அரிசி உடைய கார்டு, எளிய நிலையில் உள்ளவர்களுக்கான கார்டு. அரசு ஊழியர்களை தவிர மற்ற எல்லாருக்குமே அந்த கார்டு கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா முழுவதும் சரி கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் பேருக்கு தான் இந்த ஏஏவை கார்டு கொடுத்துருக்காங்களே ஒழிய மற்ற பெரும்பகுதியினருக்கு கொடுக்கவே இல்லை. அப்போ இதை வந்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணத்தை முறையாக அமல்படுத்துவதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ஏஏவை கார்டு கிடைப்பதை உத்தரவாதப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த தே தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து மறு வடிவமைப்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் மறுவடிவமைப்பு செய்யணும்னா எந்தெந்த பொருளுக்கு வரி போடணும், எது எதுக்கு வரி போடக்கூடாதுன்னு சொல்லாமல் சகட்டு மேனிக்கு வரி போட்டக்கூடிய சூழ்நிலை என்பது கடந்த மோடி அரசாங்கம் செய்தது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களான செயற்கை கால், வீல் சேரு, சைக்கிள், மூன்றுகோல், அதே போல் பார் பார்வையற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி உள்ளிட்ட எல்லாத்துக்கும் ஐந்து சதவீதம், முதல்ல பதினெட்டு சதவீதம் வரி போட்டாங்க. நம்முடைய சங்கங்கள் எல்லாம் போராட்டம் பண்ணதுல அஞ்சு சதவீதம் மாற்றினாங்க. இதையெல்லாம் மாற்றி ஜிஎஸ்டி கவுன்சிலை மறுவடிவமைப்பு செஞ்சு எது நம் மக்களுக்கு ஏற்றது, எது எது அத்தியாவசிய பொருளோ அதற்கு வரிகளை தவிர்த்துவிட்டு எது ஆடம்பர பொருட்களுக்கோ அதுக்கு மட்டும் வரி போடுவதற்கான ஒரு நல்ல ஒரு கமிட்டி அமைச்சு அதை இறுதி செய்யப்படும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை விட பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கும் மகாலட்சுமி திட்டத்தை தொடங்க அவங்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதாவது ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி திட்டத்தை தொடங்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டினுடைய மூத்த பெண்ணினுடைய வங்கி கணக்கு கொடுக்கப்படும். பெண்களே இல்லை அப்படின்னாலும் அந்த குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் கணக்குக்கு இந்த பணத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டம் முதல்ல வந்து வறுமை கோட்டு கீழே கொடுக்கப்பட்டு படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் பயனாளி எண்ணிக்கை மற்றும் வறுமையை ஒழிப்பதில் அந்த தாக்கத்தை மதிப்பிடுவதற்கான மதிப்பாய்வு செய்யப்படும்.
தொடர்ச்சியாக இது அதிகரிக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்படியாக மாற்றுத்திறனாளிகளுடைய நமக்கு தெரிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ஞ்சு அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எது தேவை, வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, அதே போல் கல்விக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, அதே போல் உதவித்தொகைக்கான உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எல்லா விஷயங்களையுமே உத்தரவாதத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுவதற்கான மிகச்சிறந்த ஒரு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து விஷயங்களும் அமல்படுத்தினால் மட்டுமே மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வு சிறப்பாகும், செழிப்பாகும். அந்த அடிப்படையிலே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். காங்கிரஸ் கட்சி தே அறிவித்துள்ள தேர்தல் அறிக்கையை உங்களுக்கு நான் மிக தெளிவாக விரிவாக விளக்கமாக எடுத்து கூறியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய யூடியூப் சேனல் கை கொடுக்கும் கை என்று இருப்பது போல டெலிகிராமிலும் கை கொடுக்கும் கை என்ற பெயரால் சேனல் இங்கே வருகிறது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற வேண்டுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.